Hi hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றினா, எஸ் ஆல்ரெடி நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நருட்டோ ஈவெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கரீனாலேருந்தே அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஜனவரி 10ஆம் தேதி நருட்டோ ஈவெண்ட் நம்ம ஃப்ரீ ஃபயரில் கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது எதை பற்றினா, சிடோரி வித் ரசிங்கன். நம்ம நருட்டோ அனிமி பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். அதில் இருக்கிறதுலே சிடோரியும் ரசிங்கனும் தான் ஃபேமஸாக காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை அப்படியே நம்ம ஈவெண்ட்டுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க. சிடோரியை வந்து கட்டனாவிலையும் ரசிங்கனை வந்து ஒரு எமோட் மூலமாகவும் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதத்தில் கட்டானா நமக்கு ரெண்டு டைப்பில் தராங்க. ஒன்று லைட்டிங் பிளேட் டைப்பில் தராங்க, அது வந்து மின்னல் மாதிரி இருக்குது. அதிலே இதுக்கு முன்னாடி நம்ம கட்டானாலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்கின் மட்டும்தான் இருக்கும், அடிக்கலாம் பார்க்கலாம் அவ்வளோதான், பளபளன்னு இருக்கும். ஆனால் இப்போ கொடுத்துருக்க ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா எவாலுவேஷன் ஸ்கின் மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம கண்ணுக்கெல்லாம் கொடுத்துருக்க மாதிரி. அதிலேயே அடிக்கிற எஃபெக்ட் மாறுது. நமக்கு எலிமினேஷன் எமௌண்ட்டு, எனிமியை நம்ம அடித்தோன்னா அவன் எலிமினேட் ஆகும்போது அதுலேருந்து ஒரு எஃபெக்ட் வர மாதிரியெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்லேருந்து கீழே இறங்கும்போது பேராசூட் வரும் பார்த்துருக்கீங்களா? பேராசூட்டுக்கு பதிலாக சில பேர் வந்து ட்ராகனில் வருவாங்க, கப்பல் மாதிரி உள்ளே வருவாங்க, கிளைடர் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி குராமா 9 டெயில்ஸ் குராமா கிளைடர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே 9 வாளோட அந்த குராமா பறந்து வந்து நம்ம கீழே இறங்கி இனிமே அள்ளு விடலாம். ஸோ காய்ஸ், நான் சொன்ன மாதிரியே ஒரு 5 விதமான பண்டில்ஸ் கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிராயா பண்டில் மட்டும்தான் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும்னு கரீனாலேருந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. மற்ற நாலுமே நீங்கள் எப்படியும் டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் கிடைக்கும். இந்த 4 அவுட்ஃபிட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு லெஜெண்ட்ரி எமௌண்ட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். நம்ம ஜிராயா சமனிங் ஜூஸ் போட்டு ஒரு ஃப்ராகை வர வைப்பார் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட 5ல் ஒரு 4 அவுட்ஃபிட் கம்பல்சரி இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அந்த எமௌண்ட்டும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பண்டல் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பண்டல் நம்ம சாஸ்கேவோட பண்டல் தான் இருக்குது. இது நீங்கள் அனிமி பார்த்தீங்கன்னா தெரியும், அனிமியில் இருக்க மாதிரி அச்சசல் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட நமக்கு ப்ளூ லாக்னு ஒரு சீசனில் கொண்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்குது. இதில் பண்டலில் இருக்க எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஹெட்டாக இருக்கட்டும், அந்த மேலே போடுற டாப்பாக இருக்கட்டும், பாட்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நருட்டோவோட அவுட்ஃபிட்டு தான் கொடுத்துருக்காங்க. நருட்டோட அவுட்ஃபிட்டும் சேம் அதே மாதிரி தான் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி அனிமில் இருக்க மாதிரி அப்படியே அச்சசலாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இருக்கும்போதே லுக் சேஞ்ச் ஓவர் பண்ணுவோம் தெரியுமா? அந்த லுக் சேஞ்ச் ஓவர் பண்ணுறதுக்கு நருட்டோக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அவுட்ஃபிட் கொடுத்துருக்காங்க. அது இதை விட அல்டிமேட்டாக இருக்குது. அந்த குரோமா மூடில் இருக்கிற மாதிரியே காட்டியிருக்காங்க. வேற லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீமுக்குள்ளே நம்மளை இன்வைட் பண்ணும்போது ஒரு எமோட்டோடு வருவாங்க பார்த்துருக்கீங்களா சில பேர்லாம். அந்த எமோட்டுக்குன்னு நைன்டீல் ஃபாக்ஸ்லேருந்து அப்படியே பறந்து வந்து லேண்ட் ஆகுற மாதிரி ஒரு வேறு லெவலில் ஒரு எமோட் ஃபீலிங் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்குது. இது ஒரு அப்டேட்டில் கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க போகிற அந்த ஃப்ரீ பண்டல் ஜிராயா பண்டலை தான் பார்க்க போகிறோம். ஜிராயா பண்டலும் சேம் அதே மாதிரி தான் அனிமியில் இருக்க மாதிரி அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து கக்காசி சென்சேயும் அதே மாதிரி தான் சேம் அதே அனிமியில் இருக்க மாதிரி அப்படியே அச்சஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து சாக்குரா பண்டல், சாக்குரா பண்டலும் அதே மாதிரியே தான் இருக்குது. லேடி கெட்டப்புக்கு இந்த ஒரே ஒரு பண்டல் தான் இருக்குது. ஜென்ஸுக்கு தான் ஒரு 4 பண்டல் கொடுத்துருக்காங்க. இதையும் தனித்தனியாக கழட்டி மாட்டிக்கிற மாதிரியே தான் ஒரு அவுட்ஃபிட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்க வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இதில் ஒன்று மட்டும்தான் நமக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறான். வச்சாம்பாரு உனக்கு ஆப்புன்னு. பார்த்தீங்கன்னா குளோனிங் சுட்சுன்னு ஒரு நல்ல சவுண்ட் எஃபெக்டோட ஒரு எமௌண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவும் வேறு லெவலில் இருக்குது. அடுத்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரஷிங்கன் அந்த எமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அதுவும் வேறு லெவலில் இருக்குது. அஃபிஷியலி இது ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ரெண்டுக்குமே வேறு லெவலில் சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் ட்ரெக் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஹிடன் லீப் வில்லேஜோட சிம்பிள்ஸ் எல்லாமே இருக்குது. உசுமாக்கி கிளானோட தான் இருக்கட்டும், நம்ம உச்சிகா கிளானுக்குள்ள சிம்பிள். அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த டாக் உட்காந்துருக்கு, அதுவும் ஒரு ஜுட்சு போடும், அதை பார்க்கவும் பயங்கரமாக இருக்கும். சரியா, இந்த மாதிரி நம்ம மாஸ்டர் ட்ரெக்கில் பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி ஒன்று அனுப்பி விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா 5 ஒக்காகையோட ஃபேஸ் பதிச்ச ஒரு க்ளோவால் ஒன்று கொடுக்குறாங்க. 2 க்ளோவால் அஃபிஷியலியாக தரான்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. அடுத்து உச்சிகா கிளான்லேருந்து அவங்க கண் சிம்பிள் போட்ட மாதிரி ஒரு க்ளோவால் ஒன்று கிடைக்கும். ரெண்டில் எது ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க, எது டாஸ்க் விற்க போகிறாங்கன்றதே தெரியல. கரீனா மாப்பிள்ளைக்கு தான் தெரியும். அதை போக போக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா M4A1க்கு ஒரு தரமான ஸ்கின்னு கொடுத்துருக்காங்க. ஆர்மர் ப்ரெசன்டேஷனில் டபுளும் ரேட் ஆஃப் ஃபயரில் சிங்கிள், பட் ரேஞ்சு வந்து மைனஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னு பார்க்க வேறு லெவலில் இருக்குது. அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமான்றது தெரியல. ஆனால் ஸ்கின்னும் சரி அந்த எமௌண்ட்டும் சரி பார்க்க வேறு லெவலில் இருக்குது. அப்டேட் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லூட் பாக்ஸ் ஒன்று தராங்க. இது மரக்கட்டையில் குர்நாய் அது இதுன்னு குத்தி வச்சுருக்காங்க. பார்க்க கொஞ்சம் சாதாரண ஒரு மரக்கட்டை கிடக்கிற மாதிரி தான் கிடக்கும். இந்த லூட் பாக்ஸும் வேறு லெவலில் இருக்குது. அடுத்து ஓடும்போது எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ரன் மோடுக்கு ஒரு எஃபெக்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராமன் லூட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 5 கேரக்டரோட அவதார் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிட்டன் லீஃப் வில்லேஜோட சிம்பிள் போட்ட மாதிரி ஒரு நெக் பேண்ட் போட்டு ஒரு ஹெட்டு கொடுக்குறாங்க. இந்த ஹெட்டும் பார்க்க கொஞ்சம் நீட்டாக நல்லா தான் இருக்குது. அடுத்து நம்ம ராக்லி இல்லாட்டினா காய் சென்சி அவரோட ஹெட்டு கொடுக்குறாங்க. அதுவும் தரமாக இருக்குது. அடுத்து உபிட்டோவோட மாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. அது ஒன்று சூப்பராக இருக்குது. ஹிட்டன் லீஃப் வில்லேஜோட சீக்ரெட் சுட்ஸுல ஒரு எமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன். ரெண்டாவது குளோவால் இது இல்லைன்னா அது ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இதுதான் ஷரிங்கனோட குளோவால். பார்த்தீங்கன்னா நம்ம பெர்முடா மேப்பில் ஃப்ளைட்டில் போயிட்டு இருப்போம் தெரியுமா? ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போதே குரமா வந்து அதை அட்டாக் பண்ணுற மாதிரியும், அட்டாக் பண்ணி அந்த பிளைன் கிராஸ் ஆகி அதுலேருந்து நம்ம கீழே குதிக்கிற மாதிரி ஒரு தீம் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கவே கொஞ்சம் சூப்பராக வேறு லெவலில் வெறித்தனமாக தயார் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு வீடியோ எஃபெக்டோட போகிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குது.